وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: إن الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون. آمنا بالله. صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் நாம் சில நல்ல காரியங்களை ஆர்வமாக முன் வந்து செய்வோம். ஆனால் நம்மை சுற்றியுள்ள நபர்களின் ஏதேனும் விமர்சனங்கள், ஏதேனும் வார்த்தைகள் நம்மை அந்த நல்ல காரியத்தை விட்டும் தடுத்து விடுகிறது. அந்த அளவிற்கு நாம் பலகீனமாக இருக்கிறோம் உள்ளத்தால். ஒரு காரியத்தை செய்வதில் நிலைப்பாடு வேண்டுமே என்கிற ஒரு செய்தி நம்மிடத்தில் இல்லை. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் ஈமான் கொண்டு அதோடு சொர்க்கத்திற்கு போக முடியும்னு அல்லாஹ் சொல்லல. யார் வந்து அல்லாஹுதான் நம்முடைய ரப்பு என்று சொல்லிவிட்டு அதிலே நிலையாக இருப்பார்கள். அப்ப அந்த நிலைப்பாடு என்பதை, ஸ்திரத்தன்மை என்பதை அல்லாஹு தஆலா தீனிலே எதிர்பார்க்கிறார், சாலிகான அமலிலே எதிர்பார்க்கிறார். ஒரு காரியத்தை செய்தா யார் என்ன சொன்னாலும் அல்ஹம்துலில்லாஹ் நான் செய்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு வரணும். சில பேர் வேறு மாதிரிலாம் அட்டாக் பண்ணுவாங்க. எப்படி? ஆமா, இந்த எதுக்கு செய்யறாங்க எனக்கு தெரியாதா, நாலு பேரை கவர் பண்றதுக்காக வேண்டி, அந்த முகஸ்துதிக்காக வேண்டி, அது இதுன்னு ஏதாவது ஒரு பிளாக் பண்ண பார்ப்பாங்க. நாம அந்த நல்ல அமலின் மீது நிரந்தரமாக நீடித்து இருக்கும். சஹீஹ் புகாரில ஒரு ஹதீஸ், ஒரு சம்பவம் வச்சுக்கோங்களேன். ஒரு சஹாபி ஒரு நாள் நினைத்தாராம், லா தசத்தகன்னக லா தசத்தகன்ன சதகத்தன், நான் இன்று இரவு ஒரு சதக்காவை யாருக்கும் தெரியாமல் செய்வேன், தர்மம் செய்வேன் என்று நினைத்துக் கொண்டார். ராத்திரியில இருட்டுல ஒருத்தருக்கு சதக்கா கொடுத்துட்டார். இது போல லைட் வெளிச்சங்கள் எல்லாம் இல்லை, நூறு வாட்ஸோ ஐம்பது வாட்ஸோ பல்பெல்லாம் கிடையாது. ராத்திரியோட ராத்திரியா ஒரு ஆளுக்கு சதக்காவை கொடுத்துட்டார். மறுநாள் காலையில டீ கடை பெஞ்சில பேச்சு நடக்குதான், நேற்று ராத்திரி ஒருத்தர் ஒரு திருடனுக்கே சதக்காவை கொடுத்திருக்காரு அப்படின்னு பேச்சு நடந்துட்டார். இவர் உடனே அல்லாஹும்ம லக்கல் ஹம்து, அல்லாஹ்வே உனக்கே புகழ் அனைத்தும், நான் ராத்திரியோட ராத்திரியாக யாருக்கு தெரியாம கொடுக்கணும்னு நினைச்சேன், நீ திருடனுடைய கையில் அது போகணும்னு விரும்பியிருக்க போயிருச்சு, லக்கல் ஹம்து யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனாலும் நான் இன்று இரவு சதக்கா செய்வேன் அல்லாஹுக்காக அப்படின்னு மனதில் உறுதி கொண்டாரு. அன்று இரவும் அதுபோல இருட்டிலே சென்று சதக்கா கொடுத்தாரு. மறுநாள் காலையில அதே மாதிரி மக்கள் பேசிக்கிட்டாங்களாம். மக்கள் காலையில் பேசிக் கொண்டார்கள், சுசுத்துக அலா யதி ஜானியத்தின், ஒரு நடத்தை கெட்ட பெண்ணுடைய கையிலே நேற்றிரவு சதக்கா செய்யப்பட்டுள்ளது. யாரோ ஒருத்தர் சதக்கா செய்யறங்கிற பேர்ல ஜானியத்தான பெண்மணிக்கு வந்து நடத்தை கெட்ட பெண்மணிக்கு கொடுத்துட்டாருன்னு சொல்லி உடனே பேச்சு. இதுக்கு மனதுல வருத்தம் இருந்துச்சு. இருந்தாலும் அல்லாஹ் உனக்கு அல்ஹம்து, அல்லாஹ் உனக்கு புகழ் அனைத்தும், நீ அப்படித்தான் அந்த அம்மாவுடைய கையில தான் போகணும்னு நாடி இருக்கிற போயிடுச்சு. ஆனாலும் லா தஸத்தகன்ன லைலத்தன், இன்று இரவும் நான் வந்து என்ன செய்வேன், சதக்கா கொடுப்பேன். அதாவது அவருடைய நோக்கம் என்னன்னா, எப்படியாவது நம்ம வந்து ஒரு ஃபக்கீருக்கு கொடுத்துறோம். சதக்காவுக்கு உரியவங்க அவங்க தானே. தர்மங்களுக்கு நம்முடைய பொருளாதார உதவிகளுக்கு யார் ரொம்ப அத்தியாவசியப்பட்டவங்கன்னு பார்த்தா ஏழை எளிய மக்கள் தான். இவரும் அதை தான் நினைச்சார். அவர் செஞ்ச ஒரே விஷயம் என்னன்னா, நான் ராத்திரியோட ராத்திரியாக கொடுப்பேன், ஏன்னா பகலில் கொடுத்தால் அது ஒரு முகஸ்துதியாக ஆகலாம் என்று நினைத்து ராத்திரியோடு ராத்திரியாக கொடுப்பேன்னு முடிவு பண்ணார். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல இன் துபுது சதகாத்தி ஃபனிஇம்மா ஹிய வஇன் துக்ஃபூஹா வ துக்தூஹல் ஃபுகரா ஃபஹுவ கைருல் லக்கும். நீங்க ஜக்காத்துகளை அந்த இடத்துல சதகாத்துக்கு போறது ஜக்காத், ஜக்காத்துகளை நீங்கள் வெளிப்படையாக கொடுத்தால் அது நல்லது. வஇன் துக்ஃபூஹா, நீங்கள் அந்த தர்மங்களை மறைத்தால் ஃபஹுவ கைருல் லக்கும், அது உங்களுக்கு ரொம்ப சிறந்தது, உங்களுடைய பாவங்களை அது மன்னித்திருந்தது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதனால சதக்காத்து என்னைக்குமே சற்று ரகசியமாகத்தான் இருக்கும், கொடுத்தவர் யார் என்று தெரியக்கூடாது. அப்ப இவர் அப்படி முடிவு பண்ணி அன்னைக்கு மூணாவது ராத்திரி என்ன செஞ்சாருன்னா, இன்னைக்கு இரவும் நான் வந்து சதக்கா செய்வேன்னு சொல்லி முடிவு பண்ணாரு. அன்று இரவு மனுஷன் கொண்டு போய் ஒரு தனி இடத்துல கொடுத்துட்டார். ஒரு பணக்காரருடைய கையில கொண்டு போய் தீனார்களை திருகங்களை கொடுத்துட்டார். மறுநாள் காலையிலையும் அதே மாதிரி பேசிக் கொண்டாங்க. நேற்று இரவு யாரோ ஒருத்தர் சதக்கா செஞ்சிருக்காம்பா, யார்கிட்ட போய் சதக்கா செஞ்சிருக்காங்க, ஆல்ரெடி பணக்காரர், அவர்கிட்ட போய் சதக்கா கையில வச்சுட்டு அவ பாட்டுக்கு போயிட்டான் அப்படின்னு பேசிட்டாங்க. இவருக்கு மனதுல வருத்தம் வந்தாலும், யா அல்லாஹ், நான் மூணு நாளா சதக்கா செய்வேன் சதக்கா செய்வேன்னு உறுதி கொண்டு இப்படி மூணு நாளுமே எனக்கு வந்து மிஸ் ஆகி போச்சேன். யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு கொடுக்க முடியாம ஆல்ரெடி வசதி உள்ள நபர்களுக்கு, நடத்தி கெட்ட பெண்மணிக்கு, திருடனுக்கே கொண்டு போய் கொடுத்துட்டேனே யா அல்லாஹ், இதில் என்ன ரகசியம் இருக்குதுன்னு தெரியல அல்லாஹுவே என்று அன்று ராத்திரி நான்காம் இரவு கவலையோடு உறங்கினார். கனவிலே ஒரு அசரீரி, ஒரு சப்தம் ஒன்று கேட்டுதான், உன்னுடைய சதக்கா அது வீண் போகவில்லை, திருடனை அது திருத்தி விட்டது, நடத்தை கிட்ட பெண்மணியை அது மாற்றி விட்டது, பணக்காரனை நானும் சதக்கா கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை உண்டாக்கி விட்டது அப்படின்னு சொல்லப்படுது. ஹதீஸ் முடிஞ்சிருச்சு. கிதாபுல முஹத்திஸீன்கள் எழுதுறாங்க, மக்கள் காலகாலமாக இப்படித்தான் இருக்கிறாங்க. எப்படி ஒருத்தர் செய்த நல்ல செயலை என்னமாவது ஒன்றை சொல்லி பிளாக் பண்ணணும் அப்படிங்கிற அந்த சிந்தனையிலே தான் இருக்கிறாங்க. நீங்க என்ன செஞ்சாலும் சரி, உதாரணமாக ஒருத்தர் மனைவிக்காக வேண்டி உதவி ஒத்தாசைகள் செய்து இருந்தாங்க, என்ன சொல்லுவாங்க? இவர் என்ன பொண்டாட்டி தாசனா இருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல மனைவியை கொஞ்சம் அதட்டி உருட்டி அப்படி தூரமா வச்சாருன்னா இவர் என்ன பெரிய ஒரு ஆணாதிக்க சிந்தனை உள்ளவராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. தொழிலாளிக்கு முதலாளிக்கு மத்தியில் அந்த கனெக்ஷன்ல முதலாளி தொழிலாளியை ரொம்ப கவனிச்சாருன்னா என்னமோ தெரியலையே ரொம்ப கவனிக்கிறாரு அப்படின்ட்டு. இப்படியே நாம் என்ன செய்தாலும் ஏதேனும் ஒரு வகையில் விமர்சித்துக் கொண்டே குறை கூறிக்கொண்டே இருப்பதுதான் மக்களின் வழமை. யதார்த்தமாக தமிழ்ல கூட சொல்லுவாங்க, வந்து ஒல வாய்க்கு மூடி இருக்குது, ஊர் வாய்க்கு மூடி இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒல வாயினா நம்ம அந்த பானை இருக்கு இல்லையா, அரிசி பானை, சமைக்கிற பானை, அதுக்கு கூட எல்லா சைஸ்லையும் மூடி கிடைக்கும். கேவிஎஸ்க்கு போனாலும் கிடைக்கும், வேற எந்த கடைக்கு போனாலும் மூடி பல சைஸ்ல கிடைக்கும். ஆனா ஊர் மக்களுடைய நாவுக்கு வாய்க்கு மூடி கிடையாது. ஏதாவது ஒன்று சொல்லத்தான் செய்வாங்க. நாம அதற்காக வேண்டி இப்படி சொல்லிட்டாங்களே இனிமே நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு செய்ய மாட்டேன், நற்காரியங்கள் விஷயத்துல செய்ய மாட்டேன் என்கிற சிந்தனையும் வரக்கூடாது. ஏனென்றால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் வந்து சும்மஸ்தகாமு, யார் நிலையாக இருப்பார்களோ என்று சொல்கிறான். வலிமார்கள், சாலிஹீன்கள், நல்லோர்களுடைய வெற்றியின் ரகசியம் என்ன தெரியுமா? ஈமானின் மீதும் அமல சாலிகின் மீதும் நிலையாக நீடித்திருந்ததுதான் ஆச்சரியம். அதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். அது நம்மிடத்துல இல்லாம போயிருச்சு. நம்மள்ட்டையும் நல்ல எண்ணமெல்லாம் இருக்குது, நம்ம அப்படி செய்யணும் இப்படி செய்யணும் என்கிற ஆசையெல்லாம் இருக்குது. ஆனா நம்மை சுற்றி உள்ள ஆட்கள் ஏதாவது ஒன்று சொல்லி நம்மளை முதல் தடவையோடு தடுத்துடுறாங்க. நாம அப்படி ஒரு அவருடைய வார்த்தைக்கு இரையாக கூடாது. சில பேர் நல்லவங்களும் இருக்கிறார், அவர்கள் நம்மை ஆர்வப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். அந்த நல்லவர்களுடைய ஆர்வத்தை நாம் நம்முடைய பூஸ்டராக எடுத்துக்கொண்டு இன்னும் மென்மேலும் போக வேண்டுமே தவிர விமர்சிப்பவர்களுடைய அந்த விமர்சனங்களை கருத்தில் கொண்டு நாம் அப்படி தொய்ந்து விடக்கூடாது. சுருக்கமாக சொல்ல போனால் நாம நாமவே இருக்கோம். நீ நீயாக இரு என்கிற அந்த வார்த்தையின் அடிப்படையில நாம என்னைக்கும் நாம நம்முடைய அசல் குணம் என்னவோ அதிலிருந்து விலகக்கூடாது. நற்குணம் அல்லாஹ் நமக்கு தந்திருந்தால், இதுபோல தர்மங்களோ நல்ல அமல்களோ செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தந்திருந்தால் அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்துட்டு அப்படியே கண்டினியூவா இருந்துகிட்டே இருக்கும். இதுதாங்க நாட்டு நடைமுறை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போல ஒரு விஷயத்தை நம்மள்ட்ட எதிர்பார்க்கலாம். இந்த ஹதீஸ் நம்ம சொன்ன இந்த ஹதீஸில் கிடைத்த படிப்பினை அதுதான். அதாவது எல்லா மனிதர்களும் நல்லவர்கள் அப்படின்னு சொல்லிட முடியாது. எல்லோருமே நல்லவங்களா இருந்தால் நபிமார்களை அனுப்ப வேண்டிய தேவை என்ன இருக்குது? அல்லாஹ் நபிமார்களை ஏன் அனுப்புறான் தெரியும் இல்லையா? மக்களில் பல பேர் தீய நிலையில் இருக்கிறார்கள், அவர்களை திருத்தணுங்கிறத தான் அனுப்புனான். நபிமார்களுடைய பெயரே என்ன அப்படின்னா முர்ஷீது, சீர்திருத்தவாதிகள். அவர்கள் மக்களை திருத்த வந்தவர்கள் அப்படின்னு சொல்றோம். எல்லோரும் சாலிகீன்களா இருந்தால் நபிமார்களின் வருகைக்கு அர்த்தம் இருக்காது.
ஃபிர்அவுன் இருந்தா ஃபிர்அவுனிடத்தில் அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அனுப்புறாங்க. அபூ ஜஹில், அபூ லஹப் போன்ற ஆட்கள் இருந்தாங்க மக்காவுல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா அனுப்பினான். ஏன் இந்த மாதிரி மக்கள் மத்தியில பயணிக்கிறது? நாயகத்தினுடைய அந்த இஸ்திகாமத்து நமக்கு ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கும். மக்காவில் அவர்கள் இருந்த அந்த நிலைப்பாடு. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நம்மை நல் அமலின் மீது நிலையாக நீடித்திருக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.